வணக்கம். ஜனாபாய் தன்னுடைய சேவையை தொடர்றாங்க. அப்பவும் பகவான் வந்து தனக்கு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, ஜனா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கவே இல்லையே, என்னை பார்த்து ஒரு விஷயம் கூட கேட்கவே இல்லையே, நல்லா இருக்கியான்னு கேட்கலையே அப்படின்னு அவங்க அபங்கத்தில் எழுதுகிறாங்க. சரி, எல்லாரும் போய் படுக்க போயிட்டாங்க. ஜனாபாயும் தன்னுடைய குடிசைக்கு போகிறாங்க. போய் அழுதுகிட்டே அந்த பிரசாதத்தை பகவானுக்கு வச்சுட்டா மீதியெல்லாம் இருக்கிறதெல்லாம் பிரசாதம் தானே, பிரசாதத்தை எடுத்து சாப்பாடை வாயில் வைக்கிறாங்க. யாரோ குடிசைக்குள்ளே வர மாதிரி தெரியுது. பார்த்தா பாண்டுரங்கனே வந்து நிற்கிறாரு. ஜனா, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்பயே சாப்பிட்டா எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொன்னீங்க, இப்போ திரும்பவும் வந்து பசிக்குதுன்னு சொல்கிறீங்களே பகவானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஜனா, எனக்கு அப்போ பசிக்கலை, இப்போ பசிக்குது அப்படின்னு. என்கிட்ட எதுவுமே இல்லையே இதை தவிர அப்படின்னாங்க. இந்த இருக்கே கையில் வச்சுருக்கியே ஜனாபாய் சொல்கிறாங்க. அதாவது இது நான் சாப்பிட்ட, இது நீங்கள் சாப்பிட்டது பிரசாதம், இது நான் மறுபடியும் சாப்பிட்டுட்டேன், இது எச்சில் ஆயிடுச்சு, இது எப்படி நான் உங்களுக்கு தருவேன் பகவானே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, அதை கூட நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஜனாபாய்க்கும் ஊட்டி விடுறாங்க. அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா சந்தோஷத்தில் சில நேரம் நம்ம எதிர்பார்த்த மனுஷங்கள் வரதே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் யாராவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு நாள் வரப்போது நமக்கு ரொம்ப கையும் ஓடாது காலும் ஓடாது. அவங்களுக்கு வந்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு பரப்பர பரப்பரன்னு வேலை பார்ப்போம். அந்த மாதிரி பகவானே வந்திருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப என்ன செயல் செய்கிறது என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு பக்கம் தார தாரையாக கண்ணீர் கொட்டுது, ஒரு பக்கம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. பகவான்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் இங்கே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த வீட்லேயும் ஒரு இது மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா நைட்டு பூரா வந்து இந்த வேலை தான், திருக்கையில் போட்டு மாவு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். காலையில் சாதுக்கள்லாம் வந்துடுவாங்க, ரோட்டி ரெடி பண்ணணும். ரோட்டி காலையில் ரெடி பண்ணுறதுக்கு நைட்டு ஒரு கிட்டத்தட்ட 1 மணி 2 மணி வரைக்கும் அந்த இதில் திருக்கையில் போட்டு அரைக்கணும். அது நிறையா போட்டு அரைச்சா அது எத்தனோண்டு வரும். அந்த மாதிரி நிறைய போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அது வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம்தான் தூங்குற மாதிரி இருக்கும் ஜனாபாய். அப்புறம் திரும்பவும் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் சந்திரபாகாவில் போய் தண்ணி எடுத்துகிட்டு இத்தனை வேலையும் செய்யணும். அவரே ஞாபகப்படுத்துகிறாரு, சாதுக்கள்லாம் வந்துடுவாங்கல்ல, நம்ம அரைக்கணும்ல, வா நானும் உனக்கு உதவி பண்ணுறேன், நானும் உனக்கு வந்து அரைச்சி தரேன் அப்படின்னு சொல்கிறார் பகவான். ஐயோ நீங்கள் அரைக்கிறதா, அதெல்லாம் வேண்டாம், நானே அரைச்சிக்கிறேன், நீங்கள் சும்மா வந்து கையை மட்டும் வைங்க அப்படின்னு ஜனாபாய் சொல்கிறாங்க. சும்மா நீங்கள் கேட்டதுக்காக அந்த இடத்துல அந்த திருக்கையில் கை மட்டும் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்பையும் பாண்டுரங்கன் சொல்கிறாரு, அப்போ நீ நல்லா பாடணும், அபங்கம்லாம் நிறையா பாடணும், நான் கேட்டுக்கிட்டே அரைப்பேன் அப்படின்னாரு. கடைசியில் ஜனாபாய் அரைக்கல, பாண்டுரங்கன் தான் எல்லாத்தையும் அரைச்சி தள்ளுறாரு வேகமாக. அவ்வளோ மாவு சேருது. யாருமே உனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லையா, நீ ஏன் எல்லா வேலையும் செய்வியா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாரு பாண்டுரங்கன். இல்லை, ஒரு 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 ரங்கமான ஒருத்தி வருவா, அவள் இன்னைக்கு வரல அப்படிங்கிறார். பாண்டுரங்கன் சொல்கிறாரு, அந்த ரங்கம்மா வந்ததே நான் தான் அப்படிங்கிறார். அப்போ தான் வந்து ஜனாபாய்க்கு தெரிய வருது, அந்த ரங்கம்மான்றது வந்து பாண்டுரங்கனே வந்து பெண் வேடத்தில் வந்திருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதை அவங்க அபங்கத்தில் எழுதுகிறாங்க. இந்த பாண்டுரங்கனே நாரினா பெண் வேடத்தில் வந்தார் அப்படின்னு எழுதுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. பாண்டுரங்கன் வந்து நமக்காக எல்லாம், பகவான் வந்து சாணி தட்டினா எப்படி இருக்கும், சாணி எடுத்து தட்டி உருண்டை உருண்டையாக வரிசையாக அப்படியே வட்டமாக தட்டி தட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் பகவான் வந்து எனக்கு வேலை செஞ்சுருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஆவணியில் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு மாவரைக்கிறாங்க, அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த அசதியில் இந்த ஒரு அன்னைக்கு இப்போ நமக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் வரும்போது மனசு அப்படியே அமைதியாயிரும். எது ஆழ்மனத்தன்மைக்கு பாயசம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, பகவானை பற்றின சிந்தனைகள், பகவானை பற்றின பேச்சுக்கள், பகவானோட நினைவுகள் எல்லாமே தான் ஆழ்மனத்தன்மைக்கு அப்படி ஒரு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அந்த ஆனந்தம் கிடைச்ச உடனேயே ஜனாபாய் நல்லா அசதியில் அப்படியே தூங்கிடுறாங்க. அப்போ பாண்டுரங்கன் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு, அவரே எல்லா வேலையும் செய்கிறாரு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஜனா இது அப்போ சொல்கிறாரு, ஜனா எனக்கு இந்த துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு, நான் இதெல்லாம் காய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே அவருடைய அந்த மேலே போட்டிருக்க வஸ்திரத்தை எல்லாத்தையும் குணாபாய் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஈரமாயிருச்சு, சகதியும் சேருமாயிருச்சு, அதெல்லாம் ஜனா வாங்கிட்டு போய் காய போட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பகவானுடைய அந்த துணியெல்லாம் எடுத்து காய போட்டு வைக்கிறாங்க. அப்போ அவர் நகையெல்லாம் கழட்டி வைக்கிறார். கௌஸ்துகமணி, சீமந்தகமணி அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த இதெல்லாம் கழட்டி வைக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பானைக்குள்ளே போட்டு வைக்கிறார். ஜனாவுக்கே அது தெரியாது. ஒரு பானைக்குள்ளே போட்டு வச்சிட்றாரு. அதுவும் அவருடைய விளையாட்டு தான். பானைக்குள்ளே போட்டு வச்சுட்டு, ஜனா இதை நான் எடுத்து கட்டிக்கிறேன், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஜனாவோட தாவணி எடுத்து மேலே போத்திக்கிறாரு. போத்திக்கிட்டு ஜனாவோட பாவாடை எடுத்து உடுத்திக்கிறாரு. இது நல்லா இருக்குல்ல எனக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. நீ இந்த பட்டு பீதாம்பரம் இந்த இதெல்லாம் போட்டுக்க, ஏன் நல்லா இருக்கும் உனக்கு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வருது. அதுக்கப்புறம் ஜனாபாய் அசதியில் தூங்கிடுறாங்க. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.